இரு வரேன். கடுகு டப்பா எது? மக்களே நல்லா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வைக்கிறோம் பாருங்க. இது சோம்பு,
ம்.
கடுகு, வெந்தயம்.
வெந்தயம் போடவே இல்லை.
கடுகு போட்டேன், சோம்பு போட்டேன், இது வெந்தயம். அதெல்லாம் போட்டால் தான் வாசனையாக இருக்கும், நல்லா இருக்கும் மீன் குழம்பு.
நல்ல ம்.
அப்புறம் இது பொரிட்டோம். அதுக்கு மேலே வெங்காயம். அடுத்தது மீன் குழம்பு வைக்கிறத சூப்பராக இருக்கும். மீன் என்ன மீன் தெரியுமா? சங்கரா மீன். மஞ்சத்தூள் உப்பு போட்டால் தான் வாசனை வரும். தக்காளி இது வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கும்.
ம். சொல்லு.
தக்காளி வதங்கிச்சு, இது வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளி போடுறேன், போட்டுக்கலாம்.
சாரி, வெங்காயம் அது.
தக்காளி நல்லா வதங்கின பின்ன மிளகாத்தூள் போடணும்.
ஃபஸ்ட்டு என்ன மீன் குழம்புனே சொல்லலையே.
அதான் சொன்னேன், சங்கரா மீன் போட சொல்ல சொன்னேன்.
ம்.
அடுத்தது குழம்பு மிளகாத்தூள்.
தக்காளி வெங்காயம் இந்த மாதிரி வதங்கணும்.
தக்காளி, வெங்காயம், பூண்டு, மஞ்சத்தூள், உப்பு போட்டு வதக்கிட்டேன். அடுத்தது குழம்பு மஞ்சத்தூள்,
மிளகுத்தூள், மிளகாய்த்தூள்.
மிளகாத்தூள்,
அதான் வளர்ற.
அதான் நல்லா வதக்கிட்டேன். நல்லா வதங்கின பின்ன தான் புளி ஊற்றணும். போட்டால் போதும், பேசுறதுல மறந்துட்டேன்.
போதும் அத்தை. மிளகாத்தூள் ஸ்மெல்லு போகிற அளவுக்கு வதங்கணும். அதானே?
மிளகாத்தூள் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும்.
மசாலா
மசாலாலாம் வதங்கிச்சு. அடுத்தது புளி ஊற்றணும். பாருங்க மக்களே, பார்த்துட்டு லைக் பண்ணுங்க. அப்புறம் தான்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதெல்லாம் வராது.
ம்.
மன்னிச்சிடுங்க மக்களே, மறந்துட்டேன் கருவேப்பிலை போட. இப்போதான் போடுறேன். போட்டாலும் பரவாயில்ல, நல்லா இருக்கும். ரெண்டாவது வாட்டி புளியை கரைச்சி ஊற்றுறேன். உப்பு, காரம், புளிப்பு எவ்வளோ எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கணும்.
இல்லை,
ஒரு 10 நிமிஷம் கொதி வரணும். ஒரு கொதி வந்ததும் மீன் போடணும்.
மூடி வச்சிடணும்.
மூடிட்டேன். குழம்பு நல்லா கொதி வந்துச்சு. மீனை போடுறேன், போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
சங்கரா மீன் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். பாருங்க மக்களே,
மீன் குழம்பு புளி தான் முக்கியம் இல்லை தேவை.
நல்லா இருக்குதா பாருங்க. எப்படி நான் வைக்கிற மீன் குழம்பு பிடிக்குதா பிடிக்கலையா கொஞ்சம் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல இந்த வீடியோ நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எது
வேற என்ன சமையல் பண்ண, அடுத்து என்ன சமைக்கணும்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்தது மீன் வறுக்க போகிறேன். அடுத்தது என்ன சமைக்கணும்னு நீங்கள் கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நாங்கள் சமைச்சு காட்டுவோம்.
பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த ஒயிட் ஸ்மோக் தெரியுதா சைடில்? தெரியலையோ? ஆ, வாசனை சரியான வாசனை, ஸ்மெல்லு செம ஸ்மெல்லு. கரண்டியை வச்சு மீனுக்கே வலிக்காமல் திருப்பணும், அடி பிடிக்காமல். இது சங்கரா மீன், ஸோ அதனால் சீக்கிரமாக வெந்துடும். எல்லோரும் எங்கள் வீடியோஸை பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் வீடியோ பாருங்கள். இல்லை பார்த்துட்டே கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, மீன் நல்லா வெந்துருச்சு. செம்ம ஸ்மெல்லு.
ஓகே.
அவ்வளோதான் மக்களே, மீன் கொச்சிருச்சு, வெந்து போச்சு. லாஸ்ட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டு இறக்க போகிற மக்களை பாருங்க. அப்போதான் வாசனையாக இருக்கும்.
இது ஆஃபா?
முடிஞ்சது, ரெடி ஆயிடுச்சு குழம்பு.
அடுத்து என்ன பண்ண போகிற?
மீன் வறுக்க போகிறேன் பாருங்க. இது வந்து கவலை மீன், சங்கரா மீன் குழம்பு, கவலை மீன் வறுவல். எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கிறா, அவளுக்கு வறுத்த மீன் தான் பிடிக்கும். அதனால் கவலை மீன் வறுக்கிறோம்.
இந்த மீன் வறுக்கிறதுக்கு என்னத்த மசாலா? சிம்பிளாவா? மிளகாய் பொடி மட்டும்,
மிளகாய் பொடி, தனியா பொடி, உப்பு இதெல்லாம் பிசைந்து மீனை வச்சு ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சேன்.
உப்பு,
இப்போதைக்கு வறுக்கிறேன். ஒரு சாப்பிட்லாம். மீன் குழம்பு, மீன் வறுவல்,
MEEN KOLAMBHU.
கவலை மீன் வறுவல், அப்பா வந்து சங்கரா மீன் குழம்பு. எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம்.
ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு, எப்படி இருக்குன்னு சொல்லு அத்தை.
சொல்லிட்டு தானே சாப்பிடணும்.
சூப்பராக இருக்குது மக்களே.
மீன் சாப்பிட்டு சொல்லு, வெந்திருக்கா அப்படி எப்படி?
ஆனால் உங்கள் வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டு சொல்லுங்கள்.
சிம்பிளாக இருக்கிற மீன் குழம்பு, மீன் வறுவல் அத்தை, எந்த ஒரு மசாலாவும் ஆடம்பரமாக இல்லாமல்.
எந்த மசாலையும் கிடையாது. வெறும் மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், வெங்காயம், தக்காளி, புளி, சிம்பிளாக வச்ச மக்களே.
மீன் எப்படி இருக்கு அத்தை?
சூப்பராக இருக்குது.
சொல்லு. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே மறக்காமல்
இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சர்ப்ரைஸ் இல்லை அத்தை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம் இந்த
அடுத்து என்ன சமைக்கணுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.
அடுத்தது என்ன சமைக்கணும் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
சரி அத்தை, எல்லாருக்கும் பாய் சொல்லு.
நாங்கள் சமைச்சு காட்டுறோம்.
பாய்.
எல்லாருக்கும் பாய்.